Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Good Bye Dragon Life season one episode லெவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட் உங்களுக்கு எடுத்த உடனே கன்ஃபியூஷனாக போகும், என்னடா சம்மந்தமே இல்லாமல் ஸ்டோரி போகுதே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் கதையை கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு போக போக கதை புரிய வரும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்காமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Good Bye Dragon Life season one episode eleven. Elf வில்லேஜ்ல இருந்து நம்ம ஹீரோ அவனோட வீட்டுக்கு வரான். நாளைக்கு காலையில சீஃப் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிடலான்னு எல்லாரும் இப்போ அவங்கவுங்க வீட்டுக்கு போறாங்க. நம்ம ஹீரோ ஹார்ட்லயே யாரோ பின்னாடியில இருந்து கையை இறக்குறாங்க. இப்போ மயங்கி விழுந்த நம்ம ஹீரோ அடுத்த நாள் எதுவுமே நடக்காத மாதிரி காலையில பெட்ல இருந்து கண் முழிக்கிறான். நம்ம ஹீரோவோட லைஃபோ அப்படியே நார்மலா தான் கண்டினியூ ஆகுது. ஓகே, ஃபீல்டெல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இப்போ செலினாவும் அந்த இடத்துக்கு வரா. இப்போ நம்ம ஹீரோ ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறான். பூமி ஃபர்ஸ்ட் கிரியேட் ஆகுறதுக்கு முன்னாடியே டிராகன்ஸோ பிறந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வந்ததுதான் காட்ஸ், ஏஞ்சல்ஸ், மத்த எல்லாமே. மத்த ரேஸ்ல எல்லாம் அவங்க கூட ஆளுங்க இருந்தாலும் இந்த டிராகன் மட்டும் தனிமையில இருந்துச்சு. மத்தவங்க நிறைய ஆளுங்க கூட இருக்கிறத பார்த்து ஜலசா இருந்த அந்த டிராகன் தன்னோட பாடியவே நிறைய பார்ட்டா பிரிச்சுது. அது வால்ல இருந்து கிரியேட் ஆனது ஹைப்பரியான், விங்ஸ்ல இருந்து கிரியேட் ஆனது வெட்ரா, அது கண்ணுல இருந்து கிரியேட் ஆனது ஜார்மகன், அதோட ஃபேங்ஸ்ல இருந்து கிரியேட் ஆனது அலெக்சாண்டர், லிம்ஸ்ல இருந்து கிரியேட் ஆனது லெவெத்தான் அண்ட் ஹெட்ல இருந்து கிரியேட் ஆனது பாகமத் அண்ட் ஃபைனலி அதோட ஹார்ட் அண்ட் சோல்ல இருந்து கிரியேட் ஆனது ஒயிட் டிராகன். அது நான் தான் நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிச்சுட்டு அண்ட் அந்த ஒயிட் டிராகன் தான் மத்த டிராகன்ஸை கண்ட்ரோல் பண்ணுச்சு நம்ம ஹீரோ சொல்றான். இதுதான் டிராகன்ஸ் கிரியேட் ஆன கதை நம்ம ஹீரோ சொல்றான். சின்ன பசங்களுக்கு இப்போ ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சிங்க டியோடோரா வந்து கேட்க ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிக்கு சொன்னா அப்படியே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோ வில்லேஜ் கூட பிசினஸ் பண்றதுக்காக எல்ஃப் வில்லேஜ்ல இருந்து ஆளுங்க வந்திருக்காங்க. அண்ட் அந்த எல்ஃப் வில்லேஜ்க்கே இப்போ நம்ம ஹீரோ கிறிஸ்டினாலாம் ஒரு ஹீரோ மாதிரி, அதனால தான் இவங்கள பாக்குறதுக்காகவும் அவங்க வந்திருக்காங்க. மிஸ்டர் டோலன் உங்க கூட ஹேண்ட் ஷேக் பண்ணலாமா? மிஸ் செலினான்னு எல்ஃப் பேசிட்டு இருக்கவா, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க டியோடோரா சொல்லி அனுப்பி வைக்கிறா. கிறிஸ்டினா நீ உண்மையிலேயே ரொம்ப பவர்ஃபுல் தான், அப்புறம் நீ ஒரு லாமியாவா இருந்தாலும் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கிற, பட் என்னோட இந்த பிளாக் ரோஸ் சென்ட்டை உன்னால ரெசிஸ்ட் பண்ண முடியாதுன்னு டியோடோரா காமெடி பண்ணிட்டு இருக்கா. நம்ம பாலன் ஹண்டிங்க்கு கூப்பிட்டுருக்காரு, என் கூட வரீங்களான்னு வா கேட்கவும் எனக்கு வரதுல பெருசா விருப்பம் இல்லை நம்ம ஹீரோ சொல்லவும், இப்போ நீங்க இந்த பாலை குடிக்க தானே செஞ்சீங்க, ஆக்சுவலி இது மியோவோடது, பேமெண்ட் ஆல்ரெடி நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க, ஸோ கண்டிப்பா நீங்களும் ஹண்டிங்ல கலந்துக்கிடணும் அப்படின்னு செலினா சொல்றேன். ஃபியூச்சர்ல இனி வந்துட்டு கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். ஸோ இப்போ அந்த பாலன் கூட சேர்ந்து நம்ம ஹீரோவும் செலினாவும் ஹண்டிங்க்கு போறாங்க. ஆர்மர்டு பீஸ்ட் அங்க இருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செலினா போயிட்டு டேரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த ஆர்மர்டு பீஸ்டோட குட்டி அங்க இருக்குமா, அதை கொல்ல போனா நம்ம ஹீரோ போய் ப்ரொடெக்ட் பண்றான். அந்த மான்ஸ்டர் நம்மள அட்டாக்கே பண்ணல, எதுக்கு கொல்ல பாக்குறீங்கன்னு கேட்டா ஒருவேளை அது வில்லேஜர்ஸ் அட்டாக் பண்ணா நீயா பொறுப்பு எடுத்துக்கிடுவ அப்படின்னு அந்த பாலன் நம்ம ஹீரோவை திட்டிட்டு போகவும் அநியாயமா இப்படி கொலை பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இங்க பாருங்க டோலன், என்ன தவிர்த்து மத்த மான்ஸ்டர்லாம் ரொம்ப மோசமானது, சோ இப்படிதான் நடந்துக்கிடணும் அப்படின்னு செலினா சொல்றா. பச்சை பசேல்னு இருக்க வேண்டிய ஃபீல்டு இப்போ மங்கி போயிருக்கு. டோலன் எதுக்கு உங்க ஃபீல்டெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான் வில்லேஜை விட்டு எல்லாரும் போக போறோமேனு ஆரி வந்து சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். மாகுரு தான் அந்த டெசிஷன் எடுத்தாங்க, எல்லாரும் வில்லேஜை விட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. இந்த இடத்த விட்டுட்டு வேற எங்க போவீங்க, இது சுத்த பைத்தியக்காரத்தனம் நம்ம ஹீரோ சொன்னா. எல்லாரும் முடிவு பண்ணியாச்சு, எல்லாரும் ஒத்துமையா தான் வேற இடத்துக்கு போறோம்னு சொல்லவும் அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துல போயிட்டு நம்ம ஹீரோ விசாரிக்கிறேன். நாங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சீஃப் சொல்லவோ, பட் உங்களுக்கு வேற எந்த இடத்துல வீடு கிடைக்கும் நம்ம ஹீரோ கேட்கறான். அது போக இத்தனை வருஷமா இந்த இடத்துல இருக்கீங்க, இதை விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி மனசு வர்றதுன்னு கேட்கவும், நீ தான் அந்த வில்லேஜ்ல அட்டாச்சா இருக்கியோ நம்ம, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்லவோ, அப்போ நான் மட்டும்தான் இத்தனை நாள் இந்த வில்லேஜ் மேலே பாசம் வச்சிருக்கேனா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எங்களுக்கு குழந்தையெல்லாம் இருக்கா, அதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஆளாக கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமிலி அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாங்க. அவங்க மட்டும் இல்லை, வில்லேஜை எல்லாருமே காலி பண்ணி கிளம்பிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ மேஜிக் கத்துக்கிட்டா அந்த புக்கை மட்டும் எடுத்து வச்சுக்கிறான். சரி சரி அதை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாகிரமா அந்த புக்கை விட்டுட்டு கிளம்பிருந்தாங்க. டோலா நீங்க எங்க கூட வரலையா, வில்லேஜ்லேயே தான் இருக்க போறீங்களா நாரி கேட்கறா. செத்தாலும் நான் இங்க தான் இருப்பேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஈவன் நம்ம ஹீரோவோட ஃபேமிலியுமே இந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. நீ எங்க கூட வரலையா அப்படின்னு அவங்க கேட்கவோ, இல்லை நான் இங்க தான் இருக்க போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். என் சமையல் தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்ன, அப்ப இத்தனை நாள் நீ சொன்னதெல்லாம் பொய் தான் போல, நீ எங்கெல்லாம் ஒருத்தன் நினைச்சேன், பட் நீ ரொம்ப ஸ்பெஷல், ஸோ நீ எங்க கூட வர்றதுல விருப்பம் இல்லைன்ட்டு அவங்க போறாங்க. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நீ மட்டும் எதுக்குடா இங்க இருக்க அப்படின்னு கிறிஸ்டினா கேட்கவும், நீ ஏன் இப்படி பேசுறன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். வில்லேஜ் யாருமே இல்லாம இப்போ வெறிச்சோடி இருக்குது. ஓ டோலன் வந்துட்டீங்களா, நான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சிருக்கேன் அப்படின்னு செலினா வந்து கொடுக்குறா. அட்லீஸ்ட் இவளாச்சும் கூட இருக்காளே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கொஞ்சம் ஹாப்பி ஆகுறான். நீங்க இதை செஞ்சு கொடுத்த லெவலுக்கு டேஸ்டா இருக்காது, பட் என்னோட பெட்டரா ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். இதுதான் மியோவோட லாஸ்ட் மில்க், இதுக்கப்புறமா அவன் மில்க்லாம் கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சோகமா இருக்கிறான். அம்மா உன்னோட புக்கெல்லாம் எங்க காணோம் நம்ம ஹீரோ கேட்கவோ, செலினா ஏதோ சொல்ல வரதுக்குள்ள நம்ம ஹீரோவோட வீடு எரிஞ்சிட்டு இருக்கு. பார்த்தா கிறிஸ்டினா தான் அதை எரிச்சு விட்டுருக்கா. இந்த வீடு இங்க இருக்கிறதுனால தானே நீ இந்த வில்லேஜ்ல இருந்து போக மாட்டேங்கிறேன்னு வா சொல்லவோ, பார்த்தா எல்லா வில்லேஜ் ஆளுங்களும் தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வீட்டை எரிச்சாலும் இங்க இருந்து நான் போக மாட்டேன் நம்ம ஹீரோ சொன்னா, ஓ ஆமா உன்னோட ஃபீல்டு இங்க இருக்குல்லன்னு அதையும் அவ எரிக்க போறா. கிறிஸ்டினா உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். வில்லேஜே இல்லங்கும் போது இந்த ஃபீல்டு இருந்து என்ன பிரயோஜனம்னு வா கேட்கறா. சாரி டோலன், இதை முன்னாடியே சொல்ல வந்தேன், நானும் இந்த வில்லேஜ்ல இருந்து கிளம்புறேன்னு செலினா சொல்றா. ஆனா கடைசி வரை நம்ம ஒன்னா இருக்கலாம்னு நினைச்சனே நம்ம ஹீரோ கேட்கறான். ஓ மரமண்டைக்கு இன்னுமா ஏறல, யாரோ கூட இருக்கணும்லாம் நினைக்கல, நீ ஒன்னும் ஹியூமன் கிடையாது, உண்மையிலேயே நீ யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு வா சொல்றா. என்னாச்சு ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு மாதிரி ரொம்பவே சோகமாகறான். பதினாறு வருஷமா நான் அந்த வரன் வில்லேஜ்ல இருந்திருக்கிறேன், கடைசியில் எல்லாம் ஏன் இந்த மாதிரி முடிஞ்சிருக்கு, நான் எல்லார்கிட்டயும் நல்லா பாசமாக தானே நடந்துக்கிட்டேன், அப்புறம் ஏன் இப்போவோ தனிமையில் இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். உன்னோட ஹியூமன் லைஃபுங்கிறது ஒரு மாயை தான், அது ஜஸ்ட் உன்னோட ஆசை, உன் ஃபீலிங்ஸ் ஒன் சைடடாக இருந்திருக்கு, உன்னை யாருமே விரும்பலை அப்படின்னு ஒரு பொண்ணோட வாய்ஸ் கேட்குது. இல்லை அது உண்மை கிடையாது. நம்ம ஹீரோ கண்முழிச்சு பார்த்தா இப்போ டிராகனாவே தான் இருக்கான். அப்படின்னா நான் ஒரு ஹியூமனாக ரீஇன்கார்னேட் ஆனது, பதினாறு வருஷம் லைஃப், இது எல்லாமே அப்போ ஒரு கனவு தானா அப்படின்னா அது எதுவும் உண்மை கிடையாது போல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு டிராகனாக இருந்து யோசிச்சுட்டு இருக்கான். ஆமா கரெக்டு தான், அது எல்லாம் ஒரு கனவு, நீ ஹியூமன் கிடையாது, உன்னோட ஜாப் இந்த உலகத்தை ப்ரொடெக்ட் பண்றது அப்படின்னு அந்த பொண்ணோட வாய்ஸ் கேட்கவோ, அப்ப நான் ஹியூமன் ஆகணும்னு தான் ஆசைப்பட்டிருக்கேன் போல, இதெல்லாம் கனவா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அட இது என்ன பெரிய டிராகன் அப்படின்னு செலினா அந்த இடத்துக்கு வரவோ, இதுக்கு வாய்ப்பே இல்லை, இவ எப்படி இந்த இடத்துக்கு வந்தானா அந்த பொண்ணோட வாய்ஸ் டென்ஷன் ஆகுது. இந்த வாய்ஸ் டோலன் நீயா அந்த டிராகன் அப்படின்னு சொல்லி செலினா கேட்கறா. செலினா நீ எப்படி இங்க வந்த, நான் கண்டதெல்லாம் கனவு தானே நம்ம ஹீரோ யோசிக்கவும், தெரியல நான் டயர்டாகி தூங்க போனேன், கனவுல இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இதெல்லாம் ஒரு கனவுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வா சொல்றேன். உனக்கு என்ன தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவோ, ஆமா நீங்க வெரன் வில்லேஜ் சேர்ந்த டோலன், நம்ம ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது எர்த் எலமெண்ட் இருந்து என்ன பார்த்து நீங்க என்னவா சொல்ற? இவங்களுக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் செலினா இப்போ நம்ம ஹீரோ கிட்ட சொல்றா. இவன் அந்த எல்ஃப் வில்லேஜ்க்கு போனது, டீமன்ஸை தோக்கடிச்சது, கடைசியா இவங்க எல்லாருமே வில்லேஜ்க்கு திரும்ப வந்தது. நீங்க ரொம்பவே ஸ்ட்ராங், அதே நேரத்துல ரொம்பவே கைண்டோ கூட. வெரன் வில்லேஜை சேர்ந்த டோலன் தான் நீங்க, கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி செலினா கேட்கவும் ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். உங்க கையில என்ன தூக்குங்க அப்படின்னு வா சொல்றா. டோலன் நீங்க இப்ப ரொம்ப பெருசா ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவ நம்ம ஹீரோவை கட்டி பிடிக்கிறா. அது செலினா கீழே விழுந்துராத நம்ம ஹீரோ சொல்றான். தனிமையில இருந்தப்போ நீங்க தான் என் லைஃப்ல வந்து என் லைஃபை பிரைட் ஆக்குனீங்க அப்படின்னு வா சொல்லவும் இப்போ நீ எனக்கு அதே தான் பண்ணியிருக்க செலினா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்படி எல்லாம் பாராட்டினீங்கன்னா எனக்கு வெக்கமா வருதேன்னு வா சொல்லவும் என்ன எனக்கு கேட்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சிரிக்கிறான். ஈவன் கனவுக்குள்ள இருந்தாலும் எனக்கு தூக்கமா வருது அப்படின்னு சொல்லி செலினா தூங்க போகவும் சரி நீ தூங்கு காலையில மீட் பண்ணலாம் நம்ம ஹீரோ சொல்றான். செலினாவும் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிருந்தா. நீ தான் இதுக்கு காரணமா நம்ம ஹீரோ கேட்கவோ செலினா எப்படி இந்த இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் மாத்திட்டு போயிட்டா அப்படின்னு அந்த பொண்ணு வாய்ஸ் டென்ஷன் ஆகும். அதனால தான் நான் அவளை என்னோட ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டு தான் நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா நீ எதுக்கு இங்க வந்திருக்க, காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் கால்வித் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் வேற எதுக்கு டோலன், உன்னை கொல்றதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் சொல்றா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ நடந்த எல்லாமே இந்த காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம ஹீரோவோட கனவுக்குள்ளதான் எல்லாத்தையும் ப்ளே பண்ணியிருக்கா. அது எதுவுமே ஒரிஜினல்ல நடக்கல. என்ன நடக்க போகுதுங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.